மிஸ்டு பாப்பா. வரவே இல்லை, அப்புறம் என்ன மிஸ்டு பாப்பா? பாப்பாக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் புருஷு. என்னோட டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். டோராவின் சேட்டைகள் சேனல் நேம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you Murugan. கொஞ்சம் வேலையா? ஓகே. செந்தமிழ் மாறன் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, புதுசாக பார்க்குறாங்க. ஓ சூப்பர் நர்மதா. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் பாப்பா பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவள் பண்ணுற வீடியோஸ்லாம் அதில் அப்லோட் ஆகும், பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஜானு ஹாய். காஷ்விகா நடனம் அண்ணா தேங்க்யூண்ணா. உலக அழகி என் கண் முன்னாலாம். சாப்பிடணும், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க்? ஷூட்டிங் ஒர்க்கா? Cute story. Happy birthday Kashvika. காஷ்விகாக்கு பர்த்டேவா? ஓ my God. அக்கா today my birthday. Oh my god, sorry Kashvika. சாரிம்மா சாரிம்மா, கவனிக்கல. I am going to 10th 8th அக்கா. சரி okay. Kashvika, wish you many more happy returns of the day. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும். முருகப்பெருமான் அருளால் நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் Kashvika. Happy birthday to you. இல்லை வீட்டு விஷயமா வேலை. காஷ்விகா பாப்பா வாழ்க வளமுடன். ஜானு காஷ்விகா தெரியுமா? சாப்பிட்டு இருக்கீங்களா? ஓகே. 8th போறீங்க. ஓகே ஓகே, நல்லா படிமா காஷ்விகாமா. ஐயோ நான் கொண்ட போட போறேன், எனக்கு ரொம்ப ஸ்வெட் ஆகுது.
சைக்கிள் வேணுமா?
எடுக்க முடியுமா? ஏன் பாப்பா அப்படி பண்ற? இரு எடுத்து தரேன். சிஸ் உங்க நேம் என்ன? ஜானு. என் நேம் நர்மதா. உங்க நேம் ஜானுவா? Thank you அக்கா. I am is collected. Para super super. ஐயோ ஃபோன் விழுந்துற போகுது. ஏன்டி இப்படி? பத்தியா நான் சொன்னல, ஏன் அப்படி பண்ற? எடுக்க முடியலம்மா போமா. அப்பவே ஃபர்ஸ்டே கேட்கணும்ல. வழி இல்லை, அப்புறமா எடுத்துறேன். சரி தள்ளு தள்ளு, எடுத்து தரேன். உடனே ஹம் அழுவாத, தள்ளு எடுத்து தரேன். தள்ளிக்க. இந்த பக்கம் லைட் இருக்கு, இந்த பக்கம் இது இருக்கு, எடுக்க முடியுமா? வேணும்னே பண்ற. ஆனா நீ ஒண்ணு ஒண்ணும் பண்ற பாரு, வேணுட்டே தான் பண்ற. காலையில இருந்து சைக்கிள் ஞாபகம் வரல உனக்கு இல்ல? இந்த புடி.
எவ்வளோ பெருசு.
ஓகே Narmatha sister, சாப்பிட்டாச்சா? சாப்பிடணும் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா ஜானு? எங்க இருக்கீங்க? எங்க இருந்து பேசுறீங்க? லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே. அக்கா தோடு புது இல்ல பழசுதான். நிறைய லைவ்ல ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேனே காஷ்விகா, பார்க்கலையா? ஃபுட்பால் வாங்க, ஹாய். சாப்பிட்டேன் sis. I am from Chennai. சென்னையில எங்க இருக்கீங்க ஜானு? சென்னையில எங்க? அக்கா நீங்க என் கூட பேச மாட்டீங்களா? பேசுவனே திவ்யா குட்டி, ஏன் பேச மாட்டேன்? நல்லாவே பேசுவேன். எங்க இருக்கீங்க திவ்யாமா? ரெட் ஹில்ஸ் கிட்ட Kavangarai, Red Hills. Okay okay. என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா? படிக்கிறீங்களா? என் மெசேஜ் ஏன் படிக்கல? ஷாஜு, எல்லார் மெசேஜும் படிச்சுட்டு தாங்க இருக்கேன். அப்படியும் மிஸ் ஆகுங்க. புரிஞ்சிக்கவே மாட்றீங்க பாத்தீங்களா? எல்லாரும் கோவப்படுறீங்க. லைவ் முடிச்சுட்டு பார்த்தா எத்தனை கமெண்ட் படிச்சேன்னு பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கும். 78 ஆன்லைன் டபுள் டேப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. ஜானு என்ன பண்றீங்க கேட்டனே. தேங்க்யூமா சப்போர்ட் பண்றதுக்கு. லைக்.